அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்த சூழலாக எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் முதன்மையாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். பல வகையில நன்மை நிறைவாக கிடைப்பதால் புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே அள்ளி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். அங்கு மிகவும் வலுவாக குரு வலுவாக சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். மூன்று கிரகநிலைகள் ஒன்பதாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் பல வகையில நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவேதான் பல வகையில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அலட்சியமில்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு இந்த தருணத்தை சரியானதாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருப்பது நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உருவாகிறது. தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் துணிவு தன்னம்பிக்கை கூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையில எடுத்த காரியம் அனைத்திலும் முயற்சி வெற்றி பெறக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை என அனைத்திலும் உங்களுடைய சிறு முயற்சி இருந்தாலும் கூட அதிக வெற்றியும் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு குறுக்கீடுகள் அனைத்தும் விலகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது மற்றவரை நம்பி பணம் கொடுத்து முதலீடு செய்து ஏமாந்த சூழலில் அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற மன ஆதங்கத்தில் இருந்து வந்த நிலையில் அதில் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவும் உறுதியாகவே இந்த தருணம் அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதோடு மூன்று ஐந்து ஆகிய இடங்களிலும் கிடைப்பதால் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் ஜென்மராசியை பார்ப்பதோடு மட்டுமல்லாது ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், வீண் விரய செலவுகள் விலகுவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகுவதோடு பல புண்ணிய காரியங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கப் போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் ஒன்பதாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக குரு மற்றும் சுக்கிரனுடன் இணையக்கூடிய இந்த தருணம் யோகம் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறது. இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் யோகத்தின் உச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மந்தமான நிலை மாறும். உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கப் போகிறது. ஏமாற்றம் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் எதிர்பாராத வகையில் மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் நீங்கள் விண்ணப்பித்திருக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய வகையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாகவே கைகூட போகிறது. கல்வி, தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்திலும் இனிமை தரக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது சனி பகவானும் தனது பார்வையை ரெண்டு, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக பதிக்கிறாருங்க. தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் பதிப்பதால் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் மனதிற்கு இனிய பல நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் கைகூடும். குடும்பத்தில் கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தை உறுதியாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பமாக அமைய போகிறது. சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் தம்பதியருக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் விலகும். பிரிந்து சென்று விடுவார்கள் என்று நினைத்த சூழலில் அவர்களுக்கிடையே கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு மீண்டும் இணைந்து பணியாற்ற கூடிய வகையில் இல்லற வாழ்வில் இணைந்து பயணிக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த காலத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் எளிதில் வெற்றி பெறக்கூடிய தருணத்தை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறார். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் தொழில் மற்றும் வியாபார ரீதியாக புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் நிறைந்த காரிய வெற்றி இந்த தருணத்தில் தடையில்லாமல் கிடைக்கப் போகிறது. ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் லாபஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான எதிர்மறையான சிந்தனைகள் விலகுவதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் கர்மஸ்தானத்தில் வலம் வருகிறார். அவர் பத்தில் இருப்பதால் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. அலைச்சலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் கட்டுக்குள் இருக்கும். குறிப்பாக அங்கு ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் வலம் வருகிறாருங்க. சந்திரன் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அவர் அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய சந்திரனின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சூரியன் சந்திரன் இணைந்து கர்மஸ்தானத்தை வெளிப்படுத்துவதோடு அதற்கு பிறகு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் லாபம், விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களில் சந்திரன் மாறுவதால் முன்னேற்றத்திற்கு குறைவில்லாத வகையில் பல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் எளிதில் வெற்றி கிடைக்கும். இந்த வேளையில் வித்யாகரகரான புதனும் மிக சிறப்பான மாற்றத்தை குரு மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் முற்பகுதியில் வலுவாக லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். பிற்பகுதியில் மிகவும் வலுவாக விரயத்தில் நுழைகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்திற்குள் வருவதால் விரயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. சேமிப்புகள் கரைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதே சமயம் கடன் போன்ற தொல்லைகளிலும் மாட்டிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் மங்களக்காரகன் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் புதிதாக நிலம், வாகனம், வீடு போன்றவை வாங்குவதற்குரிய கடனை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல அங்கீகாரம் உங்களை தேடி வரும். இப்போது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விலகி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக நிச்சயமாக அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. செவ்வாய் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் விரயத்திற்குள் வந்தாலும் கூட சுப விரயங்களாக மங்களக்காரகன் மாற்றிக் கொடுக்க போகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக எவ்விதமான சிரமமும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிச்சயம் கிடைக்கும்.